ஹலோ வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்னுடைய உடல்நலம் ரொம்ப முடியல. அந்த சில பிரச்சனை பார்த்துருப்பீங்களே, என் பொண்ணெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு போயிடுச்சுல்ல, அதனால கொஞ்சம் முடியல, ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. ஆனால் வேறு வழி இல்லை. சாகிறதுக்கும் டைம் இருந்தால் தான் போய் சூசைட் அட்டன் பண்ண முடியும். நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், அது எதேதோ வழியில் தடுக்குது என்னைய. ஆல்ரெடி ஒருக்கா சூசைட் அட்டன் பண்ணி 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப மோசமான கண்டிஷனுக்கு போய் அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு தான் காப்பாற்றினாங்க. இன்றைக்கி என்னால் இந்த பூனைக்குட்டினால ரொம்ப மன உளைச்சலாகி போயிடலாம் அப்படின்னு நினச்சேன். கடவுள் அருளால் அந்த பூனைக்குட்டி கொஞ்சம் இப்போ ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குது. ஏன் சாமி சோறிடி சோறிடி நான் பேசிக்கிட்டு இருக்கேனாமா, அது கூட தான் பேசணுமா பார்க்குறாங்க. என்ன பண்ணுறது, இன்னும் பரவாயில்லைங்க, ஓடிக்கிட்டு இருக்குது அப்படியே. நான் ஒரு சில சின்ன கருத்து சொல்லலான்ட்டு வந்து, கருத்துனா நான் வந்து இது எல்லாத்தையுமே நான் தப்புன்னு நான் சொல்ல விரும்பலை. ஒரு சில பசங்களோ இப்போ ஒரு 40-50 வருஷம் ஆன ஜென்ஸுகளோ யாருன்னு எனக்கு தெரியல. நம்ம லைவ் போட்டோம்னு வச்சுக்க, நானும் மட்டும் இல்லை, எல்லோரும் பெண்கள் வந்து ஒரு சில காரணத்தினால லைவ் போடுவாங்க. சரி, இதில் போய் போட்டோம்னா ஒரு 10 ரூபா கிடைக்குமா கிடைக்காதா நம்மளுக்கு? மாதம் ஒரு அது எப்போ ஒரு டைம் தான் எடுக்க முடியும். $100 வந்தால் தான் அதை எடுக்க முடியும். அது வரைக்கும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சேர்த்துனா கூட அது ஒரு சந்தோஷம். எப்பாவது ஒரு நாளைக்கு ஒரு 3 மாதமோ 2 மாதமோ 1 மாதமோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாவது கிடைக்கும்ல அமௌண்ட்டு. அதை வச்சு ஏதோ ஒரு சந்தோஷம் நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சேர்த்து வைக்கலாம். இல்லை குழந்தைகளுக்கு படிப்பு செலவாகலாம், இந்த மாதிரிலாம் நிறைய போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் பொதுவாக நான் சொல்கிறது, ஆண்கள் மட்டும் நிறைய பார்க்குறாங்க. பெண்களை வந்து பார்க்குறது அதிகமாக ஆண்கள் தான், பெண்கள் ரொம்ப கம்மி. ஆனால் பார்க்குறாங்க, தப்புன்னு கிடையாது, பார்க்கட்டும். தப்பு தப்பாக கமெண்ட் போடுறாங்க. என்ன உன்னோட நம்பர் கொடு, நம்பர் கொடு, நம்பர் கொடுன்னு ரொம்ப டார்ச்சர். அது ஒன்று. அப்புறம் உனக்கு ஏன் யார் இருக்க, எங்கே இருக்கிற, என்ன ஏது, இதெல்லாம் விசாரிக்கிறாங்க. என்ன ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒன்று சொல்லட்டுங்களா, லைவ் பார்க்குறீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதுக்கா ஒரு ஆதரவாக அன்பாக பேசுங்க அவங்கக்கிட்ட. இல்லை பிடிக்கலையா பார்த்துட்டு டக்குன்னு போயிருங்க. இந்த கொஷின்லாம் போட்டு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மன உளைச்சல் அதிகமாகும். நான் இல்லை யாரா, எனக்கே ரொம்ப மன உளைச்சலாக தான் இருக்குது. என்னடா யாரும் இல்லையே யூடியூப்குள்ளே, ஏதோ வந்து நமக்கு ஒரு சந்தோஷமாக பொழுதுபோக்காகவும் இருக்கட்டும். சப்போஸ் இதில் ஒரு அஞ்சோ பத்தோ வந்து நம்ம டேப்லெட்டுக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்னு நான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் யூடியூப்புக்குள்ளே வந்ததுனால எங்கள் பொண்ணுங்கள்லாம் 2 பேருமே வெறுத்துட்டு போயிட்டாங்க, பேசுறதில்ல, மொத்தமாக டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நீ அமௌண்ட்டு கிமௌண்ட்டு எதுவும் அனுப்பிச்சி விட மாட்டாங்க. இந்த மாதிரி சூழல் போடும்போது தப்பு தப்பாக கமெண்ட் போட்டால் அதை படிக்க கூட முடியல என்னால். என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்னை ரெண்டாம் கல்யாணம் நீ பண்ணிக்கிறியா, கல்யாணம் கட்டிக்கிறியா, நான் வரட்டா உங்கூட, இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்களே, தயவு செஞ்சு சொல்கிறேன் உங்களுக்கு, உங்களை ரிக்வெஸ்ட்டாக கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு அந்த மாதிரி யாருக்குமே பண்ணாதீங்க. இப்போ அது மனசை காயப்படுத்துது. வந்து நீங்கள் யூடியூப்பில் வர்ற பொம்பளைங்க எல்லாமே இப்போ தப்பானவங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் இது பண்ணிடாதீங்க. ஏன்னா அவங்கவுங்க சூழ்நிலை என்னவோ, குடும்ப சூழ்நிலை என்னவோ, இதில் ஒரு வழிகாட்டி இருக்குது. ஸோ யூடியூப் சேனலில் வந்து நம்மளுடைய திறமைகளை காட்டி நமக்கு என்ன திறமை இருக்குதோ அந்த டேலண்ட் படி யூடியூப்பில் அமௌண்ட் வருது சில பேர்த்துக்கு. அதை நம்பி எல்லாருமே நம்மளும் போட்டால் என்ன அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அதனால் போடுறாங்க. கடவுள் அருள் தான் அதுவும், கிடச்சா கிடைக்கும், கிடைக்கலாம் போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இது தப்பு தப்பாக கமெண்ட் போடுறப்ப ரொம்ப மனசு உளைச்சலாகும். மன்றாடி கெஞ்சி கேட்டுக்கிறேன், இனிமேல் யாருக்கிட்டவும் நீங்கள் தப்பாக அந்த மாதிரி பேசாதீங்க. என்ன வல்கர் வல்கராக கூட பேசுகிறாங்க, அது ரொம்ப தப்பு. மெம்பர்ஷிப் லைவ்னு போடுறாங்களா, அதில் என்ன பேசுகிறாங்க, இதே தான் இதெல்லாம் பேசுகிறாங்க, அதுலேயும் பேசுவாங்க. என்ன நீங்கள் சில கொஷிஷன் கேட்கலாம். ஏன்னா பர்சனலாக சில நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி கொஷின் கேட்கலாம். பப்ளிக்கில் வந்து கொஞ்சம் சொல்கிறது கம்மி. அந்த மெம்பர்ஷிப் லைவுங்கிறது வந்து அதில் போய் சொல்கிறது கொஞ்சம் ஓப்பனாக அவங்க ஃபேமிலி எல்லாம் பற்றி ஓப்பனாக பேசுவாங்க. இதுதான் உண்மை. மெம்பர்ஷிப் லைவில் வந்து இப்போ தப்பு தப்பாக அதெல்லாம் எதுவும் காட்டிட மாட்டாங்க யாரும். பெண்களாக இருந்தாலும் சரி, நான் ஜென்ஸாக இருந்தாலும் சரி சொல்கிறேன், யாருமே அந்த மாதிரி இதில் காட்டினா இந்த யூடியூப்பில் வந்து சேனலே க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் புரிஞ்சுக்குங்களே ப்ளீஸ். பெண்களுக்காக கொஞ்சம் உதவி பண்ணுங்களே ஜென்ஸுகளை. உங்களை தான் கெஞ்சி கேட்டுக்கிறேன் நான். இந்த உங்களால் முடியும். ஏன்னா வீட்டு பெண்கள் சில பேர் வந்து வேலை செஞ்சுட்டு கஷ்டம் அந்த இதில் போகிறதே போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் வெளியில் கொஞ்சம் என்னென்னா மற்ற ஒரு வேலைன்னா ஒரு வேலை போவீங்க, அது மட்டும்தான், அது ஒரு மைண்டில் இருக்கும். சித்த நேரம் வந்து இந்த யூடியூப் பார்க்கும்போது எதேச்சியாக நிறையா லைவ் வந்துக்கிட்டு இருக்கும், லைவோ இல்லை வீடியோ வந்துக்கிட்டு இருக்கும். அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அந்த ஒரு சின்ன சப்போர்ட்டு, ஒரு லைக்கும் போடுறீங்களா, அதில் வந்து ஒரு லைக் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நேரத்தை சாப்பாடு போடுறதுக்கு சமம், தெரியுங்களா? நான் எதுக்கு இவ்வளோ தூரம், எனக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் ஒரு இந்த லைக் வந்து இப்போ வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, டச்சை வந்து 2 டைம் தட்டினாங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக் லைக் விழுந்துருது. அந்த 2 டைம் தட்டி போட்ட ஒரு ரொம்ப கஷ்டமானதெல்லாம் இல்லை, நல்ல மனசாக வச்சு அந்த மாதிரி போடுங்களே எல்லாத்துக்கும் ப்ளீஸ் தம்பிகளா, ப்ளீஸ் தம்பிகளா.